45 லட்சம் ரூபாய்க்கு 4400 சதுரடியில் மெயின் ரோடுக்கு பக்கத்தில் ஒரு சூப்பரான கோழி பண்ணை விலைக்கு வந்திருக்குதுங்க. பண்ணை முழுசா பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனல் முத முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் இந்த மாதிரி ஏதாவது வீடியோ போட்ட உடனே உங்களால் பார்க்க முடியும். மொத்தம் வந்து இந்த பண்ணை வந்து 35 சென்ட் வருதுங்க.
உடும்பேட்டைக்கு தெம்பரத்தலையில் பழனி டு ஆனைமலை மெயின் ரோடுன்னு சொல்லுவாங்க. அங்கே தானங்க ஒட்டி தானங்க. இங்கே பாருங்க, இதுதான் மெயின் ரோடு அப்படின்னா பண்ணை பார்த்துக்கோங்க. மெயின் ரோடு பேஸ்லேயே அமைஞ்ச பண்ணை இது வந்துட்டுங்க. பஸ் ரோட்டுங்க. யார் வந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லி போட்டு தான் போகணும். அந்த அளவுக்கு நல்லா மெயின் ரோட்லேயே அமைஞ்ச ஒரு பண்ணை இது. வாய் மூலையில் வாஸ்து பிரகாரம் கேட் வச்சிருக்காங்க. சுற்றி பெனிசிங் இருக்குதுங்க. பண்ணையும் வந்துட்டு நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஒரு பண்ணைங்க. ஒரு தனி கமர்ஷியல் சர்வீஸ் ஒன்று இருக்குதுங்க. இங்கேயே இருந்து பண்ணை பார்த்துக்கிற மாதிரி ஒரு சின்ன வீடு ஒன்று இருக்குதுங்க. எக்ஸ்டெண்ட் பண்ணி கட்டுற அளவுக்கு கிரவத்தலையில் இடமும் இருக்குது. ஒரு ரூம் இருக்குங்க உள்ளுக்குள்ள வீட்டுக்குள்ள. கன்னி மூலையில் வந்து அப்படியே வாட்டர் டேங்க் வச்சிருக்காங்க வாஸ்து பிரகாரம். வீட்டுக்குள்ள பாருங்க, ஒரு சின்ன ரூம் ஒன்று. ஒரு சிங்கிள் ஃபேமிலி சிம்பிளான ஃபேமிலியெல்லாம் வந்து தங்கறதுக்கு கண்டிப்பாக ஜம்முன்னு இருக்குது அதெல்லாம். அப்படியே ஒரு கிச்சன் ரூம் ஒன்று. வந்தால் போனால் அப்படியே சமைச்சு சாப்பிட்டு இங்கேயே குடியிருந்துட்டாலும் சரி. நீங்கள் வீட்டுக்கு முன்னாடி அப்படியே ஒரு போட்டிக்கோங்க. காது பார்த்தீங்கன்னா நல்லா அப்படியே விசு விசு விசுன்னு அடிக்குமாக்கு. அப்படியே வீட்டோட்டி கிளவர தலையில் அப்படியே ஒரு பாத்ரூம் ஒன்று. அப்படியே அந்த வீட்டோட ஜலமூலைக்கு சேர்ந்த மாதிரி வந்துட்டு அப்படியே ஒரு தண்ணி தொட்டி ஒன்றுங்க அப்படியே வந்துட்டு. இப்போ வாங்க நம்ம பண்ணைக்குள்ள பார்க்கலாம். பண்ணை பார்த்துக்கோங்க. 22 அடி அகலமுங்க. கிழமேல் வந்து 195 அடிங்க. நிப்பிள் போட்ட செட்டுங்க. மேலே வந்து ஓடு போட்டுருக்குதுங்க. நல்ல பராமரிப்பு, நல்ல கண்டிஷனில் வச்சுருக்குறாங்க. இப்போல்லாம் க்ளீன் பண்ணியாச்சுங்க. குஞ்சு ஊரா போயிடுச்சு. எல்லாம் கொண்டு வந்து விடணும். ஒரு வாரம் இங்கே ஒரு வாரம் ஆகும் எல்லாம் கொண்டு வந்து விட்றக்கு. இல்லை மரங்க தான் ரீப்பர் எல்லாம் போட்டிருக்காங்க. எல்லாமே நல்லா இருக்குது. உள்ள ஜாமான ஜட்டு பூரா அப்படியே இருக்குது. நீங்கள் வந்தால் அப்படியே பண்ணை நடத்தலாம். அந்த அளவுக்கு பூரா எல்லாம் தெளிவாக வச்சுருக்குறாங்க பூராமே. வருஷத்துக்கு வந்து ஒரு 5 பேட்ச் எடுக்கிறாங்க. இதில் 6 வரைக்குமே இருக்கிறாங்களாமா. இப்போ நம்ம கோழிப்பண்ணையோட வடக்கு பகுதியில் வந்துட்டா பாருங்க, நல்லா நெடுகமாக பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சிம்பிளான ஒரு அளவு பட்ஜெட்டில் பண்ணை தேடிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஜாமுன்னு வாங்கி போடலாமாங்க. அப்படியே தண்ணி சோர்ஸ்க்கு தான் என்ன பண்ணுவீங்க தானே கேட்பீங்க. சொல்கிறேன் பார்த்துக்கோங்க. இது பழைய போர் ஒன்று முதல்ல 750 அடி ஓட்டுது. இது ஓட்டுறதில்ல. அப்படியே ஒட்டி கிழக்கு ஓட்டில் கால் பிடிச்ச மாதிரி ஒரு 450 அடியில் ஒரு போர் ஒன்றுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா தனி போர், நல்ல தண்ணியோடு ஓடிட்டு இருக்குங்க. இதுதான் வந்து இந்த பண்ணை சமாளிச்சுட்டு இருக்குது. அப்படியே வந்துட்டு இந்த பண்ணையிலேருந்து நேராக கல் பார்த்துக்கோங்க. இந்த இடத்துல தெரியுதுங்களா இந்த கல்? அந்த போருக்குள்ளே வந்துடும். அந்த போர் எல்லாமே வந்து கல்லுக்குள்ளே தான் வந்துட்டு. வடக்கால வந்து அவங்களுக்கு சேர்ந்தது, நமக்கு தெக்கோடி நின்று எல்லாமே.
இந்த தெக்கால பண்ணை வந்து நம்மளுது, வடக்கால பண்ணை பாருங்க அவங்களுது வேற அவங்களுது குஞ்சு விட்டுருக்காங்க பாருங்க. நம்மளதெல்லாம் கிளீனிங் போனதுனால எல்லாம் குஞ்சுல பூரா எல்லாம் ஏற்றிட்டு போயிட்டாங்க. இன்னும் புதுசாக கொண்டு வந்து மறுபடியும் விடணும். சென்டரில் வந்து அப்படியே தடம் இருக்குது. இந்த இதில் வந்து வண்டி ஊற பார்த்தீங்கன்னா போக ஒரு 45 லட்ச ரூபாயில வருஷத்துக்கு 3,60,000 ரூபா வருமானம் வர மாதிரி ஒரு அருமையான பண்ணை வந்து இன்னைக்கு நீங்கள் பார்த்துருக்குறீங்க. நீங்கள் டவுனுக்குள்ளே வீடு வாங்கினால வந்து இந்த அளவுக்குலாம் வருமானம் வரவே வராது. ஆனால் நம்ம வந்து வருஷத்துக்கு 3,60,000 ரூபா 45 லட்ச ரூபா இன்வெஸ்ட்மெண்ட்டில் சூப்பரான பண்ண சொல்லிக்கா. பிடிச்சிருந்தா வீடியோவில் ஃபோன் நம்பர் இருக்குது, கூப்பிடுங்க.